சொல்லாத காதலும் சுகமடா. சங்கரேஸ்வரி அத்தியாயம் பதினெட்டு. மறுநாள் யுவனோ வழக்கம் போல் அலுவலகம் செல்ல கிளம்பி கீழே வர அவள் இல்லை. காலையில் வந்தபோது அன்னையின் அறை உள்புறமாக பூட்டியிருந்தது. அப்படியென்றால் அவள் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறாள் என்று நினைத்தான். ஆனால் இன்னும் அப்படியே இருக்க நொடியில் மனதிலோ பயம் தொற்றிக் கொண்டது. லேசாக கோபப்பட்டதுக்கே அன்று விழிகள் கலங்கி நின்றிருந்தால் இதில் நேற்று வேறு அவ்வாறு பேசிவிட்டோமே, எதுவும் செய்து விட்டாளோ கடவுளே! தவிப்போ அதிகரித்தது. கால்கள் வேகமாய் பயணிக்க நொடியில் அறையை நெருங்கியவன் தட்ட திறக்கவில்லை. இதய துடிப்பு பலமாக துடித்தது. அன்று மருத்துவமனையில் அன்னைக்கு துடித்த போது எப்படி இருந்ததோ அதே எண்ணம். படபடவென வேகமாய் தட்ட தன்னுயிரே தன்னை விட்டு போனது போல் உணர்வு. இரவே பேசியிருக்கலாம், தனியாக விட்டுவிட்டேனே. நிலா நிலா! வார்த்தைகள் அவளின் பெயராக எண்ணமும் அவளாகவே நிறைந்திருந்தாள். நேரம் சென்ற கதவினை திறக்க திறந்தவளோ அவனின் முகத்தினை காண முடியாது என்ற வீராப்போடு பின் திரும்பி நின்று கொண்டாள். அவளை முழுதாக கண்ட பின்னே அப்படி ஒரு நிம்மதி. சொல்ல முடியாத உணர்வுகள் அணைக்க கரங்களோ பரபரத்தது. திரும்பிக் கொண்டு நிற்கவே நான் ஆபீஸ் கிளம்புறேன் மென்மையாய் கூற அவளிடமிருந்து பதிலில்லை. சாரி நிலா, எனக்கு பிடிக்காத வார்த்தையை கேட்டு கோபத்துல அப்படி பேசிட்டேன் என்க அப்போதும் அவள் திரும்பாது அமைதியாகவே நின்றாள். நிலா பிளீஸ் கெஞ்ச, உங்களுக்கு தான் என்ன பிடிக்காதுல்ல, பின்ன எதுக்கு என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, போங்க போய் உங்க வேலையை பாருங்கம்மா கூற வந்தவள் அவனுக்குத்தான் மாமா என்று கூறினாலே பிடிக்காதே. அத்தோடு நிறுத்திவிட்டு அடுத்த நொடி திரும்பி கதவினை வேகமாக மூடியும் விட்டாள். தான் கூறிய வார்த்தை ஆழமாக பாதித்திருக்கிறது என்பதை நன்றாக உணர்ந்து கொண்டான். செய்த பிழையை திருத்துவதற்கான வாய்ப்பை அறியாது சிறிது நேரம் நின்றவனோ அலுவலகம் கிளம்பினான். நேரம் சென்று அவனிடம் இருந்து எந்த பதிலும் இல்லை என்றதும் கதவினை திறக்க வெளியே வர சென்று விட்டது புரிந்தது. அவனின் சட்டையை பிடித்து கன்னம் அறைய கேள்வி கேட்க வேண்டுமென எண்ணம்தான். ஆனால் அதை செய்யத்தான் முடியவில்லை. காலை உணவினை மறுத்தவளுக்கு மதியம் பசி வயிற்றை கிள்ளவே அதன் பின்னே உணவு என்பதை நினைத்து பார்த்தாள். காலையிலிருந்து தான் சமைக்கவில்லை, அப்படியென்றால் அவனும் சாப்பிடவில்லையா என்ன? அனைத்து பொருட்களும் சுத்தமாகத்தான் வைத்தது போன்று இருந்தது. தனக்காக உணவினை தயாரித்தவள் அதனை உண்டுவிட்டு படிக்க ஆரம்பித்தாள். மனம் மட்டும் அதில் நுழைய மறுத்தது. அதே நேரம் இங்கே அலுவலகத்தில் வேலை செய்ய அலுப்பு, அப்படி ஒரு பசி. செய்த பிழைக்கு தண்டனை என்ற பெயரில் தன்னையே பட்னி போட்டுக் கொண்டான். ஏனோ அவளை காண வேண்டும், பேச வேண்டும் என ஏக்கம். முதல் முறையாக கைபேசியில் அவளுக்கு அழைக்க அழைப்பு மட்டும்தான் சென்றது. அவளோ எடுக்கவில்லை. மறுபடியும் முயற்சி செய்து பார்க்கவே அதில் பதில் அதேதான். மெசேஜும் அனுப்ப அதை கண்டு பதில் அனுப்பாது போக தன்னை தவிர்க்கிறாள் என்பது புரிந்தது. அந்த நாளே செல்லாதது போல் உணர்வு. இங்கே மாலை நேரம் காயத்ரி அழைக்க அவளுக்கு என்ன பதில் கூறுவது? தங்களின் வாக்குவாதம் மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது என்ற எண்ணம்.
மறைத்து பொய்யுரைப்பதை தவிர வேறு வழி இல்லை. தமிழ், என்னாச்சு உன் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டையா? எடுத்ததும் முதல் வார்த்தை. கேட்டேன் கத்திரிக்கா, அவங்க ஆபீஸ்ல இல்லையா, பக்கத்துல விசாரிச்சு சொல்றேன்னு சொன்னாங்க. அப்படியா, சரி இன்னொரு தடவை கேளு தமிழு. கண்டிப்பா கேக்குறேன். என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா பேசுற? கொஞ்சம் தலைவலியா இருக்கு, நம்ம நாளைக்கு பேசலாமா என்றதும் அவளும் சரி என்று கூறிவிட வைத்ததும் அழுது கரைந்தாள். தன்னால் தன் தோழிக்கு ஒன்றும் செய்ய முடியவில்லை. தன்னை நம்பியவளுக்கு தான் துரோகம் செய்ய முடியாதுதானே. ஆன்லைனில் எங்கே தேடலாம் என நினைத்து கொண்டு அதனை செய்ய நினைத்தாள். நேரம் செல்ல முழு மூச்சாய் சில குறிப்புகளை எடுத்துக்கொண்டவளோ அதன் கான்டாக்ட் நம்பரையும் எடுத்துக்கொண்டாள். மறுநாள் இந்த எண்ணிற்கு அழைத்து கேட்கலாம் என நினைத்தாள். இரவு நெருங்கவே அன்று சீக்கிரமே யுவன் வீட்டிற்கு வர காலடி சத்தம் கேட்டதுமே முகத்தினை கூட காணாது எழுந்து அறைக்கு சென்று மறைந்து கொண்டாள். நிலா, நிலா அழைத்தது செவியில் விழுந்தும் விழாதது போல் சென்று விட்டாள். அப்படியே சோர்வோடு சோஃபாவில் சரிந்தவனோ அயர்வோடு விழி மூடினான். நேரம் செல்ல மெல்ல திறந்து பார்க்க அப்படியே ஹாலிலே படுத்திருப்பது புரிந்தது. கதவினை திறந்து நன்றாக காண முகத்திலோ அப்படி ஒரு சோர்வு. பாவமாக இருந்தாலும் அவன் கூறிய வார்த்தை எதுவும் செய்ய தோணவில்லை. அவன் மெல்ல விழி திறப்பது புரியவே மறுபடியும் அறைக்குள் முடங்கிவிட்டாள். எழுந்து முகம் கழுவிவிட்டு சமையல் அறைக்குள் செல்ல அவள் உணவு சமைத்திருப்பது தெரிந்தது. ஆனால் அது ஒரு ஆளுக்கு மட்டுமே இருக்க தண்ணீரை மட்டும் குடித்தவள் அவளுக்கு இருக்கட்டும் என நினைத்து கொண்டு சென்று விட்டான். தன் அறைக்கு சென்று படுத்தவனுக்கோ நேரமே செல்லாது உணர்வு. தங்களின் அறையில் இத்தனை நாட்கள் இருந்தவளோ இப்போது இல்லை. மனமோ ஏற்க முடியவில்லை. அவள் படுத்த இடம் வெறுமை. அவள் இருந்த வாசம் இல்லை. இப்போது அவளின் பொருட்களும் இல்லை. இத்தனை வருடங்கள் அந்த அறையில் தனிமையாக இருந்தவனுக்கு இப்போது இருக்க முடியவில்லை. நேரமும் கடக்கவில்லை, நொடியும் கடக்கவில்லை. இரவோ முடியாதது போல் உணர்வு. கூறிய வார்த்தை தவறுதான் இருந்தும் இதற்கு மேல் எப்படி மன்னிப்பு கேட்க முடியும்? புரண்டு புரண்டு பார்த்தும் உறக்கம் வராது ஹாலில் இருந்து சோஃபாவுக்கு வந்து படுக்க ஒரு வழியாக சோர்வோடு வெளிமூடி நித்திரைக்கு சென்றான். அதே நேரம் இங்கே சமையலறைக்கு வந்த தமிழ்நிலா மதியம் செய்த உணவு தான் என்றாலும் அவனுக்காக வைத்தது அப்படியே இருக்கவே தான் செய்தது கூட உண்ண மாட்டானா? அப்படி என்ன வீராப்பு? இருக்கட்டும், இதனால் தனக்கு என்ன ஆக போகிறது? உணவினை வீணாக்காது இருந்ததை சாப்பிட்டு விட்டு அறைக்கு சென்று விட்டாள். மறுநாளும் இதே அவர்களுக்குள் நடக்க அன்றும் அவன் அவ்வாறே சென்று விட்டான். பசியின் வலி என்னவென்று அப்போதுதான் உணர்ந்தான். கேன்டீனில் அடிக்கடி டீ மட்டுமே அருந்தி வந்தான். தமிழ்நிலாவும் வீட்டில் ஒரு தரம் மட்டுமே உணவு சமைத்ததால் அதனை இரண்டு தரமாக உண்டு கொண்டாள். அன்றிரவும் பேச முயற்சித்து தோல்வியை தழுவினான். சோஃபாவிலே படுத்துக் கொண்டான். அவள் இல்லாத அறைக்கு செல்ல மனமில்லை. தனிமையில் வாழ்ந்தவனுக்கு தனிமையோ வெறுத்தது. அதற்கு மாறாய் தனிமையை ரசிக்க ஆரம்பித்திருந்தாள் தமிழ்நிலா.
அன்று வார இறுதி விடுமுறை நாள். வீட்டில்தான் யுவன் இருப்பான் என்பதை அறிந்தே அறையை விட்டு வெளியே வர மறுத்தாள். எப்படியும் வராமல் போய்விடுவாளா என்ற எண்ணத்தில் காத்திருக்க மூன்று நாட்களாக நடந்த கண்ணாம்பூச்சி ஆட்டம் அன்றோ முடிவுக்கு வந்தது. மதிய உணவு சமைக்க வெளியே வர அவன் அமர்ந்திருப்பதை அறிந்தவளோ அறியாதது போல் தாண்டி செல்ல கரத்தினை இறுக பற்றி தடுத்தான். நிலா, நீ ஏன் இப்படி பண்ற? கையை விடுங்க, நான் உன் ஹஸ்பண்ட் அப்படித்தான் பிடிப்பேன். ஓ, இப்பதான் தெரியுதா என்ன? முகப்பாராது பேச. இப்ப என்ன நடந்தது? சும்மா சின்ன காரியத்துக்கு சண்டை போட்டுட்டு இருக்க. எனக்கு சின்ன விஷயமா? அது எப்படி மாமா? சரி, நீங்க அப்படி சொல்லலாம்ல. நானு ஒருவேளை உங்களுக்கு அப்படி இருக்கலாம், ஆனா எனக்கு இல்ல. உங்க மனசுல என்ன இருக்கோ அதேதான் என் மனசுலயும். அதனால இப்படியே இருந்துடலாம் நம்ம. என்னால முடியாது. சரி, நான் போகணும் அப்படின்னா போயிடுறேன் இந்த வீட்டை விட்டே. ஏய் விட்டால் அடித்து விடுவது போல் கரத்தினை ஓங்கியவாறே கத்தினான். உடன் இருந்தும் அவள் விலகுவது என்னவோ போல் இருக்க, இதில் போகிறேன் என்று கூறினால் சொல்லவா வேண்டும்? அப்படி ஒரு கோபம். ஆரம்ப புள்ளியில் வந்து நிற்க விரும்பாதவன் தன்னை அந்த நொடி வேறு ஒரு யுவனாகவே மாற்றிக்கொண்டான். மாற்றா என்ன, திருமணத்திற்கு முன் முற்றிலும் மாறியே விட்டான். இதற்கு முன் இப்படி எந்த பெண்ணிடம் வார்த்தைகள் அதிகம் பேசியதில்லை. தன் பொறுப்பு என்றான பின் அப்படி அவளை நிராகரிக்க முடியும்? ஓ, அடிச்சிருவீங்களோ? ஹே நிலா, புரிஞ்சுக்கோ, நான் சொன்ன வார்த்தை தப்புதான். எனக்கு எப்படி மன்னிப்பு கேட்கணும்னு தெரியாது. இதுக்கு முன்னாடி நான் இப்படி இருந்ததும் இல்ல நிலா, பிளீஸ். என்னை என்னதாங்க பண்ண சொல்றீங்க நீங்க? பசிக்குது, சமைச்சுதா. ஏன் நீங்க சாப்பிடலையா? என்னையே பிடிக்காது, என் சமையல மட்டும் பிடிக்குமா என்ன உங்களுக்கு? கூறி முடிக்கும் முன்னே மூணு நாள் ஆச்சு சாப்பிட்டு. கையை பிடித்திருந்தபடி சற்று தளரவே ஏக்கத்தோடு கூறினான். அதனை கேட்டவளுக்கோ அதிர்ச்சி. நிமிர்ந்து திரும்பி அவன் முகம் காண உண்மை என்பது முகத்திலே தெளிவாக தெரிந்தது. நீங்க ஏங்க இப்படி இருக்கிறீங்க? என்னதான் கோபம் இருந்தாலும் இப்படியா அத சாப்பாடு மேல காட்டுறது? மூணு நாளா சாப்பிடாம எப்படி மாமா இருந்தீங்க? எதுக்காக இப்படி பண்ணீங்க? விட்டால் அழுந்து விடுவது போல் தவிப்போடு கூட, உன் கையால சாப்பிட்டாதான் கோபம் போச்சுன்னு நம்புவேன். நான் உங்களுக்காக தானே சமைச்சு வச்சேன். சாப்பிடுங்கன்னு ஒரு வார்த்தை கூட நீ சொல்லலையே. நீங்க என்ன அந்நியமா? கேட்க அவளை இழுத்து தன் நெஞ்சுக்குள் அடக்கினான். அவனின் அணைப்பு அவளுக்கு பிடித்திருந்தது. அந்த நொடி எதையும் மனதிற்குள் கொண்டு வராத நினைவுகள் அந்த அணைப்பின் மூலம் வரவே கூறிய வார்த்தைகள் உட்பட அனைத்தையுமே மறந்தாள். சாரி மாமா, நீங்க சாப்பிடலன்னு எனக்கு தெரியாது. வீட்டுல இருந்து இதை கவனிச்சுக்காம விட்டுட்டேனே நானு. பசிக்குது நிலா, இதோ பத்து நிமிஷம் உங்களுக்கு பிடிச்ச தக்காளி தொக்கு பண்றேன் என்றவளோ ஓட்டையும் நடையுமாக அங்கிருந்து சமையலறைக்கு ஓடினாள். கொலுசலி ஓசை சலசலக்க தனக்காக தான் கூறியதும் இடையில் நடந்த சண்டையை கூட சட்டென மறந்ததை நினைக்க மனமும் வெகுவாய் ஈர்த்தது.
கூறியது போன்றே அடுத்த சில நிமிடங்களில் சாதமும் தக்காளி தொக்கும் தயிர் உருளைக்கிழங்கு பொரியல் அனைத்தும் செய்து கொண்டு வந்து டைனிங் டேபிளில் வைத்தாள். மாமா சாப்பிட வாங்க. மாடி நோக்கி குரல் கொடுக்கவே அதுக்குள்ளவா சமைச்சிட்டேன் கேட்டவாறே வந்து காண பிரமித்து போனான். சமையலில் சொதப்புவதே அவளின் செயலாக முன்பு இருக்க இப்போது பட்டம் வாங்கியவளாக மாறியதை போன்றே இருந்தது. வயிறும் மனமும் நிறைய புன்னகையோடு சந்தோஷமாக தமிழில் நின்று பரிமாற உண்டு முடித்தான். Thanks நிலா. அவள் எதிர்பார்த்தது என்னவோ சாப்பாட்டினை பற்றிய புகழ்தான். ஆனால் இன்றும் அவனிடம் இருந்து கிடைத்தது என்னவோ thanks என்ற ஒற்றை வார்த்தை தான். மனம் சில நொடி வேதனை கொண்டாலும் அதனை தூக்கி வீசிவிட்டாள். அன்றைய நாள் கடக்க இரவு எங்கே மறுபடியும் அன்னையின் அறைக்கு சென்று விடுவாளோ என்ற நினைப்பில் அவள் வேலை முடிந்து வரும் வரை காத்திருந்து அவளோடு தங்களின் அறைக்கு சென்றான். இரு நாட்கள் வராது அறையே குப்பையாக இருக்கவே அவளின் அழுக்கு துணிகள் கூட ஓரத்தில் அப்படியே கிடந்தது. என்ன மாமா இப்படி போட்டு வச்சிருக்கீங்க கேட்டவாறே உரிமையாய் சுத்தம் செய்ய கட்டிலில் அமர்ந்தான். நீதான் காரணம், பிச்சிடுவேன் மாமா. அப்படின்னா கேட்டவாறே அவளின் கைப்பற்றி இழுக்க எதிர்பாராது தடுமாறியவளோ அவனின் மடியிலே வந்து விழுந்தாள். அவனின் இடையில் கை வைத்து சிறு குழந்தை என தன் மடியில் வைத்துக் கொள்ள புருவம் உயர்த்தி என்னவென்று அவள் வினவ நெற்றியோடு நெற்றி முட்டினான். ஸ்டடிஸ் எப்படி போகுது? நல்லா போகுது. என்னை விட அந்த கத்திரிக்காய் ஆர்வமாய் கூற வந்தவளோ தோழியின் பெயரை எடுத்ததும் முகம் சுருங்க அவனிடமிருந்து எழுந்து விலகினாள். அவளாக விலகும் விலகல் அவனை என்னவோ செய்தது. நேரமாச்சு, தூங்கலாமாமா கூறியவளோ அதன் பின் எதுவும் பேசாது மௌனமாய் படுத்துவிட கலகலப்பாக பேசுவளின் திடீர் மௌனம்தான் தாங்க முடியவில்லை. முதுகு காட்டி கொண்டு படுத்திருந்தவளின் அருகே முதல் முறையாக நெருங்கினான். எப்பவும் இருவருக்குள்ளும் இடையில் இரண்டடியாவது இடைவெளி இருக்கும். ஆனால் இன்று அவனின் நெருக்கம் மூச்சுக்காற்று பட்டதும் உணர்ந்து கொண்டவளோ தன் விழிகளை இறுக மூடிக்கொண்டாள். அவளை தன்புறம் திருப்பியவனோ, உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு நடுவுல நான் என்னைக்குமே வரமாட்டேன் நிலா, நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ பண்ணு மென்மையாய் கூறியவனோ முன்னுச்சியில் இதழ் பதித்தான். நெருங்கி படுத்ததே புதிது. இதில் அவனின் இதழ் மொத்தம் முகமோ செவ்வனமாய் சிவக்க அவனின் வார்த்தைகள் கூட ஏமாற்றம்தான். தனக்கு உதவியாக இருப்பேன் என்று கூறினால் குளிர்ந்திருக்கும், குறுக்கே வரமாட்டேன் என்று கூறினால் யாருக்குத்தான் பிடிக்கும்? தன் மனக்கசப்புகளை கூட அவனிடம் காட்டக்கூடாதென நினைத்தவளோ விழிகளை மூடிக்கொள்ள அவனும் நித்திரைக்கு சென்றான். அதன் பின் நாட்கள் பறந்தோடி செல்ல திருமணம் முடிந்து நான்கு ஐந்து என்று மாதங்கள் சென்று கொண்டே இருந்தது. ரமா ஒரு நாள் வீடியோ காலில் தமிழ்நிலாவிடம் பேச அப்போதுதான் தாலி செயின் அவள் போடாதது நினைவுக்கு வந்தது. என்ன தமிழ், நீ இன்னும் தாலி பிரிச்சு போடாமையே இருக்க? புரியல சித்தி. அப்படின்னா பெரியவங்க பக்கத்துல இருந்தா சொல்லிருப்பாங்க. நானும் இந்த விஷயத்த மறந்தே போயிட்டேன். என் தம்பிக்கும் சொல்லவா வேண்டாம், சுத்தமா அறிவே இருக்காது. நான் அவன்கிட்ட இத பத்தி பேசுறேன். நீ மஞ்ச கயிறு போட்டிருக்கேல, அதுக்கு பதிலா தங்கத்தாலி செயின் போடுவாங்க, அதாம்மா. அப்படியா? நான் வீட்டுலதான் இருக்கேன், இதுவே இருக்கட்டுமே அத்த சித்தி.
இது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணுக்கு செய்யறது. நாளை பின்ன வெளியில உன்னை பாக்குறவங்க எங்களை மட்டமா நினைச்சிட கூடாதுல்ல, அதுக்காகத்தான் எங்க உள்ளுக்குள் அப்படி ஒரு கோபம். ஆனால் வெளியே காட்ட முடியவில்லை. சரி, நான் இவன் கிட்ட பேசுறேன் தமிழு கூறிய ரமா வைத்துவிட திட்டி தீர்த்தாள். தமிழ்நிலாவிடம் பேசிவிட்டு வைத்த அடுத்த நொடியை இவனுக்கு அழைத்து அவனை அச்சைத்து விட்டு செய்தியை கூற அவனும் சரி வாங்கி தருகிறேன் என்று கூறினான். அன்றிரவு அதனை தமிழ்நிலாவிடம் கூறி வார இறுதி கடைக்கு செல்லலாம் என்று கூறினான். மாமியாரின் நகைகள் அத்தனை இருக்கும் போது எதற்கு புதிது கூற நினைத்தாலும் அதற்கும் காரணம் கூறுவார்களே இவர்கள் என நினைத்து அமைதியாக விட்டாள். அவர்களுக்கு நடக்கும் பேச்சுவார்த்தைகளை மட்டும் சிறிது கூடியதை தவிர நெருக்கம் அதிகரிக்கவே இல்லை. அவ்வப்போது தொடுகையோடு நின்றுவிடும். காதல் என்ற ஒன்று இருவருமே அறியவில்லை, ஏன் எதிர்பார்க்கவும் இல்லை. தமிழ்நிலா செய்யும் எந்த ஒரு செயலிலும் யுவன் குறுக்கே வரவில்லை. அதே போல் அவள் இருக்க நினைத்தாலும் அவளால் இருக்கவும் முடியவில்லை. இந்த சில மாதங்களில் யுவனை பற்றிய அனைத்து விஷயங்களையும் அறிந்து வைத்திருந்ததால் கடந்த கால வாழ்க்கையை தவிர. நன்றி.